நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பாத். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. குர்பானி பற்றிய சட்டங்கள். குர்பானி என்பது ஒரு முக்கியமான கடமையாகும். புனித குர்ஆனிலும் அல்லாஹு தாலா குர்பானி கொடுக்கும்படி கட்டளையிட்டுள்ளான். சூரா கௌசரில் அல்லாஹு தாலா கூறியுள்ளான், ஃபஸல்லி ரப்பிக வான்ஹர், எனவே உமது இரட்சகனுக்காக தொழுவீராக, மேலும் குர்பானியும் கொடுப்பீராக என்று கூறியுள்ளான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளினார்கள், எவர் குர்பானி கொடுக்க வசதி வாய்ப்பிருந்தும் குர்பானி கொடுக்கவில்லையோ அவர் நமது ஈதுகா மைதானத்திற்கு வர வேண்டாம் என்று கூறியுள்ளார்கள். குர்பானி கொடுக்கும் நாளில் எவரிடம் சாஹிபே நிசாபின் அளவுக்கு பொருளாதாரம் இருக்குமோ அவர் மீது குர்பானி கொடுப்பது வாஜிபாகிவிடும். அதாவது எவரிடம் எழுபத்தி எழுபத்தி ஏழு புள்ளி ஐந்து கிராம் தங்கமோ அல்லது அறுநூத்தி பனிரெண்டு கிராம் வெள்ளியோ அல்லது வெள்ளியின் அளவுக்கு அதன் கிரயமோ அல்லது தேவைக்கு அதிகமான பொருட்களோ அல்லது வியாபார பொருட்களோ அவருக்கு சொந்தமாக இருப்பின் அவருக்கு சாஹிபே நிஜாப் நிசாப் என்று கூறப்படும். அவர் மீது குர்பானி கொடுப்பது வாஜிபாகும். ஒரு வீட்டில் எத்தனை சாஹிபே நிசாப்கள் இருப்பார்களோ அவர்கள் அனைவரின் மீதும் குர்பானி கொடுப்பது வாஜிபாகும். குடும்பத்தி குடும்பத்தில் ஒரு நபர் மட்டும் குர்பானி கொடுத்து விட்டால் மற்ற எல்லாருடைய கடமைகளும் நிறைவேறிவிடாது. உதாரணமாக கணவன் மனைவி இருவரும் சாஹிபே நிசாபாக இருந்தால் அவர்கள் இருவர் மீதும் குர்பானி வாஜிபாகும். கணவர் குர்பானி கொடுப்பதால் மனைவிக்கோ, மனைவி குர்பானி கொடுப்பதால் கணவனுக்கோ கடமை நிறைவேறிவிடாது. இவ்வாறே தந்தை மகன் இருவரும் சாஹிபே நிசாபாக இருந்தால் அவர்கள் இருவர் மீதும் குர்பானி வாஜிபாகும். தந்தை குர்பானி கொடுப்பதால் மகனுக்கோ, மகன் குர்பானி கொடுப்பதால் தந்தைக்கோ கடமை நிறைவேறிவிடாது. ஆடாக இருப்பின் அது ஓராண்டு பூர்த்தியான பூர்த்தியானதாக இருத்தல் அவசியமாகும். இதைவிட குறைந்த வயதுள்ள ஆட்டை குர்பானி கொடுத்தல் கூடாது. மாடு எருமையை குர்பானி கொடுப்பதாக இருப்பின் அவை இரண்டு ஆண்டுகள் பூர்த்தியானதாக இருத்தல் அவசியமாகும். இதைவிட குறைந்த வயதுள்ள மாடு எருமையை குர்பானி கொடுத்தல் கூடாது. மேலும் ஒட்டகம் ஐந்து ஆண்டுகள் பூர்த்தியானதாக இருத்தல் வேண்டும். இதைவிட குறைந்த வயதுள்ள ஒட்டகத்தை குர்பானி கொடுத்தல் கூடாது. ஹஜ்ரத் ஜாபிர் இப்னு ஆசிப் ரலியல்லாஹு அவர்கள் கூறுகிறார்கள், குர்பானி பிராணியில் எப்படிப்பட்ட குறையுள்ள பிராணிகளை தவிர்க்க வேண்டுமென நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வினவப்பட்டது. அதற்கு நபி அவர்கள் தனது கைகளால் சைகை செய்து நான்கு விதமான குறைகள் என்றார்கள். ஒன்று, நொண்டி என பட்டவர்த்தமானமாக தெரியும் பிராணி. ரெண்டு, கண் முற்றிலும் கெட்டுவிட்டது என்று பட்டவர்த்தனமாக தெரியும் பிராணி. மூணு, மிகவும் வியாதியுள்ள பிராணி. நாலு, எலும்புகளில் சதை பிடிப்பே இல்லாத பலவீனமான பிராணி என்று கூறினார்கள்.
இன்னும் குர்பானி காலத்தில் ஒரு பெரிய தவறு நடைமுறையில் இருந்து வருகின்றது. அது என்னவென்றால் பிராணிகளை ஒன்றோடொன்று சண்டையிடச் செய்தல். ஹஜ்ரத் அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள் கூறுகின்றார்கள், பிராணிகளை ஒன்றோடொன் ஒன்றோடொன்று சண்டையிடச் செய்வதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடை செய்தார்கள். இது மிக மோசமான காரியமும் கடும் பாவமும் ஆகும். இஸ்லாம் இதை வன்மையாக கண்டிக்கிறது. இதனால் பிராணிகளுக்கு சிரமங்கள் உண்டாகிறது. ஆனால் இஸ்லாமோ பிராணிகளை கூட நன்முறையில் நடத்தும்படி கட்டளையிட்டுள்ளது. அப்படி நாம் இவற்றின் மீது கடுகளவு அநியாயம் செய்துவிட்டாலும் இந்த வாயில்லா ஜீவன்கள் நாளை மறுமையில் நாம் செய்த ஒவ்வொரு அநியாயத்திற்கும் பழி தீர்த்து கொள்ளும். இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய ஹதீஸ் முஸ்லிம் ஷரீஃபில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. எவர் துல்ஹஜ் மாதத்தின் பிறையை பார்ப்பாரோ, மேலும் அவர் குர்பானி கொடுக்கும் எண்ணத்தில் இருந்தால் அவர் தமது முடிகளையும் நகங்களையும் வெட்ட வேண்டாம் என்று கூறியுள்ளார்கள். இன்னும் அறுக்கும் முறைகளையும் அதன் ஒழுக்கங்களையும் அறிந்தவர்கள் குர்பானி பிராணியின் கழுத்தின் மீது தமது கைகளால் கத்தியை கொண்டு அறுப்பது முஸ்தஹப் என்று உலமா பெருமக்கள் எழுதி வைத்துள்ளார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நீங்கள் ஒரு பிராணியை அறுக்க நாடினால் நல்ல விதமாக அறுங்கள், மேலும் அந்த பிராணிக்கு நிம்மதியை ஏற்படுத்துங்கள். பிராணியை அறுப்பதற்கு முன்பு அதற்கு சிரமம் ஏற்படாமல் இருப்பதற்காக கத்தியை தீட்டிக் கொள்வது முஸ்தஹப் என்று கூறியுள்ளார்கள். குர்பானி சம்பந்தமாக கூறப்பட்ட சட்ட திட்டங்களை நம் மனதில் ஆழ பதிய வைத்து அதை நாம் குர்பானி கொடுக்கும் போது கடைபிடித்திட முயற்சி செய்வோம் இன்ஷா அல்லாஹ். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஒவ்வொரு ஆண்டும் நம்மவர்களுக்கு முறையாக குர்பானி கொடுக்கும் பாக்கியத்தை தருவானாக. மேலும் நமது சேவைகளையும் ஏற்பானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.